இந்த கழுத்து வலி வந்தால் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் இந்த கழுத்து வலி அதிகமாக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம தூங்குற பொசிஷனை வந்து ரொம்ப கழுத்து எக்ஸ்டெண்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். உதாரணமாக சில பேர் வந்து ரெண்டு பில்லோ அல்லது மூணு பில்லோ வைப்பாங்க ஆரம்பத்தில். சில பேர் வந்து பில்லோவே இல்லாமல் ரொம்ப வந்து கழுத்து கம்ப்ரஸ் ஆகிற மாதிரி வைப்பாங்க. ஸோ அது மாதிரி வச்சிருந்தாலும் உங்களுக்கு வலி வரும். ஸோ அதனால் மீடியமான சைஸ் பில்லோ வைக்கிறது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் சில பேர் டிவியோ இல்லை வேறு ஏதோ நம்ம ஹாலில் இருக்கும்போது அந்த சோஃபாவோட ஹேண்ட் ரெஸ்ட்டில் வந்து தலை வச்சு தூங்குற பழக்கம் நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் தலை வச்சு தூங்குறதும் இந்த வலி அதிகமாகும். தேர்ட் ரீசன் பார்க்கும்போது என்னென்னா, கை ஒரு பக்கமாக மடித்து தலைக்கு தலைவணிக்கு பதில் வச்சு கொடுத்தீங்கன்னா, வச்சு தூங்கணும் தூங்கி இருந்தீங்கன்னா அந்த வலி அதிகமாகும். ஸோ இந்த மூணு ரீசனும் காமனாக ஸ்லீப்பிங் போஸ்ட்டில் வருது. இதை தவிர்த்து வேறு என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா, சில பேர் நெக் ஸ்ட்ரெயின் ஆகும்போது அந்த கைரோபேக்டிக் சொல்லும்போது சொடக்கெடுக்கிற பழக்கத்தை வச்சிருக்காங்க. ஸோ அதனாலையும் பெயின் அதிகமாகுது. இது இல்லாமல் நம்ம ஓவராக டூ வீலர்ஸ்க்கு இல்லை காருக்கு ரொம்ப டிரைவ் பண்ணுறதுனால நெக் ரெஸ்ட் இல்லாதனால அந்த வலி அதிகமாகுது. ஸோ இது மாதிரி ரீசன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா அந்த கழுத்து வலி அதிகமாகாது, உங்களுக்கு சீக்கிரம் சரியாகும். இப்போது பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.